எங்கள் வீட்டில் வந்து உள்ளார வந்து நடந்து வர்றது அது நல்லாவே உணர்த்தலாம். அதே மாதிரி அவர் வரும்போது ஒவ்வொரு டைமையும் திருநீர் வாடை அப்படியே அனைத்து பேர்த்துக்குமே இந்த லக்கில் எல்லாத்துக்குமே காட்சி கொடுக்குறாரு. அதே இது எல்லாத்துக்குமே குணமாகுது. இந்த லக்கில் சர்க்குருவே சரணம் எங்களுக்கு உணர்த்தினார். உணர்த்தும் போது வந்து படுத்திருந்தான். வீட்டில் வந்து இருக்கும்போது என்ன சொன்னார்னா, சாப்பாடு போடுறா சாமி அப்படின்னாரு. சாப்பாடு போடுறா சாமி அப்படிங்கும்போது எங்கள்கிட்ட கேட்டார், எங்கள்கிட்ட காசு பணம்லாம் ஒன்றும் இல்லைங்கப்பா, சாப்பாடு போடுற அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு. நீ சாப்பாடு சித்ரா பௌர்ணமிக்கு சாப்பாடு போ சாப்பாடு கேட்டு கேட்டிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அவர் உடனே சொன்னார், நீ சாப்பாடு போடுறா அப்படின்னாரு. இதே கனவுல தான் எனக்கு நடந்தது. நேச்சுரலாக பேசிகிட்டு இருக்கும்போது வந்து என்கிட்ட சொன்னார். அதுலேருந்து சித்ரா பௌர்ணமிலேருந்து சாப்பாடு நான் அஞ்சு வருஷமாக இந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். புதுக்கோட்டையில் கணக்கம்பட்டியில் அவரோட ஜீவசமாதி இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் இதே மாதிரி பிரபலமானவங்க வந்து புதுக்கோட்டையில் வந்து ஜர்ச்சி சுவாமிகள் காட்சி கொடுத்தாரு. அப்போ தான் சொன்னார், நீ சித்தர் வழிபாடு இந்த நிலை மாறுண்டா உனக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ என் காதில் உணர்த்துச்சு. உணர் உணர்த்ததுக்கப்புறம் இங்கே இங்கே வந்து மாரிமுத்து சுவாமிகள் மாரிமுத்து சுவாமிகள் நல்ல ஒரு நிலை. அவரும் கல்லுப்பட்டுற பக்கத்தில் இருக்கார். அவரும் ஜீவசமாதி இங்கே தான். இங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஜீவ சமாதிகள் இது புதுக்கோட்டைக்குள்ளார இருக்குது. இங்கே வர்றவங்களுக்கு பூரா நிறையா அற்புதங்கள் நடக்குது. நிறையா பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லவங்களுக்கு குழந்தை பாக்கியம், அதே மாதிரி நிறையா பிரச்சனைகள் இங்கே வந்து தீருதுங்கய்யா. அதனால இங்கே எல்லாருமே அடியார்கள் எல்லாமே வருவாங்க. ஐயா, இந்த சிலையை வச்சு மூணு மூணு மாதத்துக்கு அப்புறம் இந்த லக்கில் அவர் வந்து இங்கே உள்ள வீட்டுக்கு வருவாங்க. ஐயா கணக்கம்பட்டி ஐயா வருவாங்க, வந்து படுத்திருப்பாங்க. அப்போ வந்து என் பையன்கிட்ட என் பையன்கிட்ட என்ன உணர்த்தினார்னா, என்னால் படுத்து ஏந்திரிக்க முடியல, எனக்கு இடுப்பை வலிக்குது அப்படின்னு சொல்லி என் பையன்கிட்ட உணர்த்தது என்ன, சாமி உங்கள் அப்பாட்ட சொல்லி எனக்கு ஒரு கட்டில் வாங்கி போட சொல்கிறா சாமி, எனக்கு இடுப்பை வலிக்குது, அதனால் ஏந்திரிக்க முடியலன்னு சொன்னது இது உண்மையா உண்மை. அதே மாதிரி கட்டில் வாங்கி அந்த கொடுத்த உடனே என் பையனுக்கு காய்ச்ச ஜுரம், ஆஸ்பத்திரிக்கு என்னால் கூப்பிட்டு போக முடியலை. கரெக்டாக மணி பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிலேருந்து ஜுரம், வெளியில் கூப்பிட்டு போக முடியலை. நீங்கள் நான் இங்கே உட்காந்துருக்கேன், நீ போய் படுப்பா, எனக்கு ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னா. கரெக்டாக மூணு மணிக்கு அவர் வந்து பக்கத்தில் வந்து படுத்து கையை மேலே தூக்கி போட்டுன வரலாம் அவனுக்கு உணர்த்தினார். என் பையனுக்கு, அவன் பேர் ஜீவன் பிரசாத், அவனுக்கு உணர்த்தினார். உணர்த்தும் போது அவன் காலைல எழுந்திரிச்சு காலைல ஸ்கூலுக்கு போக முடியாதுன்னு சொன்னவன் காலைல எழுந்துச்சு ஸ்கூலுக்கு போனான். ஏடா தம்பி ஆச்சு அப்படின்னு. தாத்தா என் பக்கத்தில் வந்து படுத்தார், கையை மேலே தூக்கி போட்டார், அது நல்லாவே எனக்கு உணர்த்தினார். எனக்கு வேர்த்து விட்டுச்சு. தாத்தா எனக்கு கட்டிலில் படுக்கல, என்னோட தான் படுத்திருந்தார் அப்படின்னாரு. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கும் அதே மாதிரி தான் உண உணர்த்துவார். முடியலை வைக்கலை அப்படின்னா இந்த இலக்கில் வந்து படுத்து ஒரு அரை மணி நேரம் தூங்குனாங்கன்னா காய்ச்சல் தலைவலி எல்லாமே அவங்களுக்கு குணமாகுது. அவங்க வந்து அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி டெய்லி நாங்கள் மூணு நேரம் நெய்வேத்தியம் வச்சு ஐயா சாப்பிட வாங்கய்யா சாப்பிட வாங்கய்யான்னு நாங்கள் அவரை பேர் சொல்லி கூப்பிட்டா தான், அதாவது குழந்தைகளை எப்படி அழுத அழுதா பா பால் குடிக்குமோ அது மாதிரி அவங்களுக்கு வந்து பேர் சொல்லி கூப்பிடணும். ஐயா சாப்பிட வாங்கய்யா, நாங்கள் சாப்பாடு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் தான் இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் அது மாதிரி சித்தர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, குலதெய்வம் வழிபாடு பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எந்த வழிபாடு பண்ணியிருந்தாலும் சரி, ஒரு சாக்லேட் வச்சாலும் அம்மா சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்போ தான் அந்த சாக்லேட்டை எடுத்து சாப்பிட வருவாங்க. சாப்பிட சாக்லேட் வந்து பிரித்து வைங்க. பிரித்து வச்சாதான் அவங்க சாப்பிடுவாங்க. பிரிக்காமல் வ அப்படியே வச்சிட்டிங்கன்னா அது எதுவுமே எதுக்குமே பிரயோஜனப்படாது. பிரித்து வைங்க. பிரித்து வச்சு உங்கள் குலதெய்வத்தை முதல்ல உங்கள் குலதெய்வத்தை கூப்பிடுங்க. உங்கள் குலதெய்வத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் குலதெய்வம் பேர் என்னவோ அதை கூப்பிட்டு இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரெகுலராக இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வீடு கண்டிப்பாக நிறைவாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. அதாவது வெளி உலகத்துக்கு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் எங்கேயுமே போக, உங்கள் வீட்டில் தான் உங்கள் குலதெய்வம் இருக்குது, உங்கள் மனசில் தான் உங்கள் குலதெய்வம் இருக்குது. சரியா? அதனால் நல்லபடியாக உங்கள் அவங்க குலதெய்வத்தை நல்லா இருக்கியா பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி சித்தர்களும் வருங்காலத்தில் சித்தர்கள் உலகமாக ஆக போகிறது. சித்தர்களும் உங்களுக்கு பிடிச்ச சித்தர்கள் கோயிலுக்கு போங்க. இங்கே சடு இங்கே வந்து வெட்டுக்கிளியாகவும் வர்றாரு, பட்டாம்பூச்சி நிலையிலையும் வர்றாரு, வண்டு நிலை. ஆனால் அதிகமாக பட்டாம்பூச்சி நிலையில தான் எங்கள் வீட்டுக்கு வந்து அதிகமாக எங்களுக்கு வந்து உணர்த்துறது வந்து பட்டாம்பூச்சி தான் அதிகமாக வந்து உணர்த்துறாரு. கரெக்டாக சிலையில் வந்து உட்காந்துக்குவார். ஆனால் நாங்கள் ஃபோட்டோ க ஃபோட்டோ எடுக்க மாட்டோம், எதுவுமே காமிக்க மாட்டோம். ஆனால் வந்தாருன்னா ஒரு வாரம் பாஞ்சு நாள் இருபது நாள் இருப்பார். அதுக்கு நாங்கள் சாப்பாடெலாம் போடுவோம். அதாவது சின்ன ஒரு சின்ன சோ சாப்பாட்டை வச்சோம்னா அது உட்காந்து சாப்பிடும். அதே மாதிரி அங்கே இருக்கிற தண்ணி வச்சோம்னாலும் இருக்கும். அது நாங்கள் நிறையா திருப்பு அதை நாங்கள் உணர்ந்திருக்கோம், உணர்ந்தே அதை நான் பார்த்துருக்கோம். சரி, வேறு இலக்கில் வச்சா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி வேறு இலக்கில் வச்சா சாப்பிடுமான்னு பார்த்தோம்னா அது கரெக்டாக அதே வெட்டுக்கிளி மறுநாள் காலைல அதே இலக்கில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நிறையா ஒரு லக்குக்கு போனோம்னா ஐயா எங்களுக்கு இந்த லக்குக்கு போகிறேன், எங்களுக்கு இதை உணர்த்துங்க அப்படின்னா வெட்டுக்கிளியாக தோளில் வந்து உட்காந்துருப்பார். போவோம். போனால் அந்த காரியம் எங்களுக்கு நல்லபடியாக நிறைவாக இருக்குது, திருப்தியாக இருக்குது, மன சந்தோஷமாகவும் இருக்குது. நல்ல ஒரு கணக்கம்பட்டி ஐயா வந்து இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு ஒரு பெரிய ஒரு எல்லாத்துக்கும் கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை யாருமே விட்டுறாதீங்க, எல்லாரும் இருக்கி அந்த பொக்கிஷத்தை பிடிச்சிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து உள்ளார வந்து நடந்து வர்றது அது நல்லாவே உணர்த்தலாம். அதே மாதிரி அவர் வரும்போது ஒவ்வொரு டைமையும் திருநீர் வாடை அப்படியே கமக்கும். அதே மாதிரி அவர் வந்துட்டு வந்து உட்கார்ந்தாவே அந்த இந்த இடத்துல உட்காந்தாவே வீடு ஃபுல்லாகவே புயலை புயல் வா புயலை வாடை, சரியான புயல். அதாவது எப்படின்னா புயலைன்னா எப்படி சொல்கிறதுனா அந்த புயலை போட்டு துப்புனா எப்படி இருக்கும் அந்த இதோட. ஆனால் இங்கே உள்ளார வந்துட்டு போனாருனாவே இங்கே நிறைய பேர்த்துக்கு இந்த கோரிக்கை இங்கே வச்சுட்டு போவாங்க. என்னை தேடி வ வருவாங்க நிறைய பேர். கண கணக்க முடியாத வந்தேன் அப்படிம்பாங்க. நான் கணக்க முடியாத நினச்சி துண்ணூறு கொடுப்பேன். ஐயா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு கருவி, அவ்வளோதான், எல்லாமே அவர் தான் செய்வார், நான் எதுவுமே நான் துண்ணூறு தரல, அவர் தான் துண்ணூறு தர்றாரு அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரை சொல்லி அவர்கிட்ட துண்ணூறு கொடுப்பேன். இவர் பேரை சொல்லி துண்ணூறு கொடுப்பேன். குணமாகு குணமாயிரும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு போன வாரம் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஏழு வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்தாங்க. வந்துட்டு ஐயாவோட கணக்கம்பட்டியிலேருந்து அந்த நம்ம திருநீரையும் சந்தனத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து கரெக்டாக அறுபத்தஞ்சி நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்கே வரும்போது குழந்தைங்கள்லாம் தூக்கி கூப்பிட்டு வருவாங்க, சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வருவாங்க. கூப்பிட்டு வரும்போது இந்த மாதிரி துண்ணூறு போட்டு விடு சாமி அப்படிம்பாங்க. துண்ணூறு போட்டு விடும்போது அதுக்கு சாப்பிடாது, சாப்பிடாம இருக்குங்க. இங்கே வந்துச்சுன்னா ஐயாவோட துண்ணூறு எடுத்து வயிற்றுல பூசிட்டு நாக்கில் வச்சாவே திருப்பி வந்து சொல்லுங்கள், சாமி புள்ள நல்லா சாப்பிடுது சாமி, நல்லா நல்லா நீரோட்டமாக இருக்குது சாமி, நல்லா இருக்குது சாமி, குழந்தை நல்லா நல்லா விளையாடுது சாமி அப்படின்னு சொல்லி ஐயனோட அருள் தான், நம்மெல்லாம் கிடையாது. அதே இந்த அளவுக்குல வந்து கணக்கம்பட்டியார் வந்து ஃபுல் அருளோடையும் நல்ல அருள் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே அனைத்து பேர்த்துக்குமே இந்த லக்கில் எல்லாத்துக்குமே காட்சி கொடுக்குறாரு. அதே இது எல்லாத்துக்குமே குணமாகுது. இந்த லக்கில் வந்துட்டு போனால் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் அதே மாதிரி புதுக்கோட்டையில் இந்த இட இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு போனால் எல்லாத்துக்கும் மன நிறைவாக இருக்கணும், நிறைவாக கண்டிப்பாக வச்சிருப்பார் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் திருவடிகள் சரணம்.